வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். கூகுளில் velayuthamaswin.blogspot.com type செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். வங்கி ஏல சொத்து விற்பனை. இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். இதுதாங்க வீடு, ஏல தந்திருக்க வீடு. இது வந்து ரொம்ப ஒன்று ரெனோவேட் பண்ணணும், நீங்கள் இதை புதுப்பிச்சு கட்டணும். அப்படி இல்லைன்னா என்ன செய்யணும், நிறைய ரெனோவேஷன் தேவைப்படும். அப்படி இல்லைன்னா இதை இடிச்சிட்டு நீங்கள் புதுசாக தான் வீடு கட்டணும். ஆனால் லென்த்து அண்டு பிரெத்து, நீளம் இன்ட்டு அகலம் வந்து அருமையான ஐடியல் சைஸு, ஒரு கிரவுண்டு. எனக்கு தெரிஞ்சு பேங்க் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க பார்த்தீங்களா, எவ்வளவு இதை நீளம் இருக்குது பாருங்கள். அதாவது பொதுவாக பேங்க் வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, இந்த மாதிரி கண்டிஷன் உள்ளதுக்கு வந்து அநேகமாக இது வந்து நான் வந்து உறுதியாக சொல்லலை, பேங்க் வந்து இந்த பில்டிங் வந்து வேல்யூ போடாமல் இருக்கலாம். லேண்டுக்கு வேணால் வேல்யூ போட்டிருக்கலாம். அதனால் இது வந்து ஒர்த்து பையிங். நீங்கள் லேண்டை கனெக்ட் பண்ணி வாங்கினீங்க அப்படின்னு சொன்னால், ஏன்னா இடிச்சிட்டு நீங்கள் வீடு கட்டலாம். பில்டராக இருந்தால் நீங்கள் என்ன பண்ணலாம்னா அதில் அடுக்குமாடி கட்டலாம். ஸோ இது இந்த ப்ராப்பர்ட்டியோட டீட்டெயில்ஸ் வந்து நான் கீழே போட்டிருக்கேன் பாருங்கள். சுற்றி பார்த்தீங்கன்னா அப்பார்ட்மெண்ட்டு, இண்டிவிஜுவல் ஹவுசஸ் இருக்குது. நல்ல பாஷ் ஏரியாவில் தான் இருக்குது. வங்கி ஏல சொத்து விற்பனை, தனி வீடுங்க. குடியிருப்பு பகுதி பெருங்குடியில் இருக்குது. மூணாவது குறுக்கு தெரு பெருங்குடி. நிலப்பரப்பு 2400 சதுரடி, அதாவது ஒரு கிரவுண்டு. இடிக்கும், அதாவது இடித்து கட்டுற நிலைமையில் இருக்குது. அப்படின்னா நீங்கள் புதுப்பிக்கணும். நிலம் வாங்கத்தக்கது. லேண்டுக்கு வேணால் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். இதை வாங்கி பழைய கட்டிடத்தை இடித்து விட்டு புதிய கட்டிடம் கட்டலாம். பில்டர்களுக்கு அவர்கள் அடுக்குமாடி குடியிருப்புகளை கட்டலாம். நீங்கள் அதை நேரில் பார்த்தா தான் தெரியும் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது. சாவி பேங்கில் இருக்குது, நீங்கள் உடனடியாக குடிபெயரலாம். வங்கி கோட் பண்ணிருக்க ப்ரைஸ் 81,26,609. ஏழாம் தேதி 18 செப்டம்பர். திருப்பி சொல்லிடுறேன், 81,26,609, 18 செப்டம்பர். EMD சமர்ப்பிப்பு 17 செப்டம்பர். இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். அழையுங்கள் திரு சிவகுமார் 90 872 322 11 9087232211 அல்லது என்னை அழைக்கும் வேலாயுதம் அஸ்வின் 8122414652 81 22 41 46 52. நண்பா, இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடலாமே நண்பா. லைக் போட்டால் நான் போடும் வீடியோக்கள் அனைவரும் வந்து கொண்டிருக்கும். நீங்கள் அதில் எந்த வீடியோ பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அதை செலக்ட் பண்ணி பார்க்கலாம். அதனால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.